திரு கருணாநிதினாலேயே முடியல, அண்ணா திமுக வீழ்த்த முடியல, உடைக்க முடியல. ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது. இன்னைக்கு அம்மா மறைவுக்கு பிறகு எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார் ஸ்டாலின் அவர்கள் அண்ணா திமுக உடைக்க. சில சந்தர்ப்பவாதிகள் நன்றாக தெரியும், சில துரோகிகள், எட்டப்பர்கள் திமுகவோடு சேர்ந்து அம்மா ஆட்சி கவிழ்க்க நினைத்தார்கள். மக்களால், மக்களுடைய ஆதரவால், அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினரால் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு அண்ணா திமுக ஆட்சியை தொடர வைத்தோம். அப்பொழுது கூட ஸ்டாலின் பொறுக்க முடியாம சட்டை கிழிச்சிட்டு வெளியில போன. அண்ணா திமுக உடைக்க நினைத்தவர்களை சட்டை கிழித்துக் கொண்டு வெளியேறிய காட்சி எல்லா தொலைக்காட்சியிலும் வந்தது.
US moisturising aloe vera ஜெல்லை யூஸ் பண்ணுங்க.
வைட்டமின் இ அடங்கிய US moisturising aloe vera gel.